பாம்புகள் பூமியின் விஷமுள்ள உயிரினங்களில் ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான மக்கள் பாம்பு கடியால் பாதிக்கப்படுகின்றனர். மிகவும் துணிச்சலான நபர்கள் கூட பாம்பை கண்டால் பதட்டமடைகின்றனர். இதனால்தான் பாம்பை கண்டால் படையே நடுங்கும் என்று சொல்லப்படுகிறது. நம்மை பாம்பு ஒன்று துரத்தும் போது நேர்கோட்டில் ஓடாமல் எஸ் வடிவ பாதையில் ஓடுவது பாம்பிடமிருந்து தப்பிக்க உதவும் என்று ஒரு பொதுவான நம்பிக்கை உள்ளது. இது உண்மையா இல்லையா என்பதை விளக்கியுள்ளார் பாம்பு நிபுணரான கெய்த் டெய்லர். பாம்புகளை பற்றி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஆய்வு செய்து வரும் பாம்பு நிபுணரான கெய்த் டெய்லரின் கூற்றுப்படி, பாம்பு துரத்தினால் எஸ் வடிவத்தில் ஓடினால் தப்பிக்கலாம் என்ற கூற்று ஒரு கட்டுக்கதை மற்றும் இது ஒரு தவறான வழிநடத்தல் மட்டுமல்லாமல் ஆபத்தானதாகவும் இருக்கக்கூடும் என விளக்கும் கீத் டெய்லர், பாம்புகள் பொதுவாக மனிதர்களை தவிர்க்கின்றன. மேலும் பாம்புகள் அவற்றின் கோபத்தை தூண்டப்படாதவரை அல்லது அவற்றை அச்சுறுத்தப்படாதவரை அவை யாரையும் கடிக்காது என்கிறார். நீங்கள் திடீரென ஒரு பாம்பை நெருக்கமாக எதிர்கொள்ளும் போது திடீர் அசைவுகளை தவிர்த்து அமைதியாக இருப்பதும் மெதுவாக பின்வாங்குவதும் தான் சிறந்த அணுகுமுறை. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் பாம்புகள் தானாகவே பின்வாங்கி சென்றுவிடும். பாம்புகள் இயற்கையாகவே ஆக்ரோஷமானவை அல்ல என்பதை வலியுறுத்தும் கீத் டெய்லர், நாகப்பாம்புகள் மற்றும் விரியன் பாம்புகள் போன்ற இனங்கள் அச்சுறுத்தலாக தோன்றலாம். ஆனால் அவை பெரும்பாலும் தாக்குதலுக்கு பதிலாக தற்காப்புக்காகவே செயல்படுகின்றன. பாம்பு துரத்தும் போது எஸ் வடிவத்தில் ஓடினால் தப்பித்துக் கொள்ளலாம் என்ற யோசனை அர்த்தமற்றது என்று தெளிவுபடுத்தும் கீத் டெய்லர், பாம்புகள் மிகவும் சுறுசுறுப்பானவை என்றும் அவை விரைவாக சறுக்கிச் செல்லும் திசையை அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும் திறன் கொண்டவை என்கிறார். பாம்பை நெருக்கமாக கண்டதும் பீதியில் தப்பி ஓடுவதற்கு பதிலாக அசையாமல் நின்று மெதுவாக விலகிச் செல்வது பாம்பு கடிக்கும் வாய்ப்பை குறைக்கிறது. அதே சமயத்தில் ஒருவேளை பாம்பு கடித்துவிட்டால் பாதிக்கப்பட்டவர் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுவது உயிரிழப்பை தடுக்கும். ஆகவே பாம்புகளை திடீரென நெருக்கமாக எதிர்கொள்ளும் சந்தர்ப்பங்களில் அவற்றின் நடத்தையை அவதானித்து அதற்கேற்ப சரியான முறையில் எதிர்வினையாற்றுவது சாத்தியமான பாம்பு கடியிலிருந்து நாம் தப்பிக்க உதவும்.